யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கல.
அரசு நான்கு ஆண்டு தொடங்கி இருக்கு. திமுக அரசு மூன்று ஆண்டு நிறைவடைந்து நான்கு ஆண்டு தொடங்கி இருக்கு சார் செயல்படு.
இது மக்களுக்கு வேதனையான ஆட்சி தான் மூன்று ஆண்டுகள். இதை தவிர இந்த ஆட்சியோட சாதனையே மக்களை ஏமாற்றுவதும் மக்களுக்கு துரோகம் செய்வதுதான். அதனால இந்த ஆட்சி இருபத்தி ஆறுல பெரிய வீழ்ச்சி அடையும் என்பது உறுதி.
நேற்று மின் கட்டணமும் பத்திரப்பதிவு கட்டணமும் உயர்ந்திருக்கு நேற்று முதல்.
சார், எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து
அதுதான் சொல்றேன், பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கிடலான்னு முயற்சி செய்யறாங்க. இவங்க வந்து இந்த ஆட்சி இந்த இருபத்தி ஆறுல உறுதியாக வீழ்த்தப்படும்.
எங்க பார்த்தாலும்
சார் சார் சவுக்கு சங்கருக்கு ஆதரவா தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பேசி வராரு.
அதாவது பொதுவா ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில எனக்கும் திரு சவுக்கு சங்கர் தெரிந்தவர் தான். பட் அவர் பேசினதெல்லாம் நான் இதெல்லாம் கேள்விப்பட்டு இன்னைக்கு தான் அந்த வீடியோவை எனக்கு அனுப்ப சொல்லி பார்த்துட்டு வந்தேன். அவருடைய பேசிய கருத்துக்கள், அவர் காவல்துறையை பத்தி யாரை பத்தி அவர் பேசுற கருத்துக்கள்ல எனக்கு உடன்பாடு கிடையாது. அதற்காக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதும் நான் அதை வந்து நான் ஒன்றும் எதிர்க்கல. அதே நேரத்தில் சில தகவல்கள் வருகிறது, சிறைச்சாலையில அவர் தவறாக நடத்தப்பட்டிருக்கார், அவர் அடிக்கப்பட்டிருக்காருங்கிற தகவல்கள்லாம், இது போன்ற தகவல்கள் உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது. அது போன்ற ஒரு எந்த ஒரு சிறைவாசியையும் அது போன்ற எதுவும் கொடுமைகள் நடந்திருந்தால் அது கண்டிக்கத்தக்கது.
எடப்பாடி பழனிசாமி ஆதரவா பேசி வர்றாரு சார், அவருக்கு ஆதரவா
தமிழக
அது காரணம் சவுக்கு சங்கர் வந்து எடப்பாடிக்கு ஆதரவா மாறி இருக்காருல்ல, அதனால ஒரு சவுக்கு சங்கர் வந்து எடப்பாடிங்கிற ஒரு ஒரு துரோக சிந்தனை உள்ளவரை, தவறான மனிதரை ஆதரிக்கிறதுனாலதான் அவர் இவ்வளவு கஷ்டங்களுக்கு ஆளாகிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
அது தமிழகத்துல எங்க பார்த்தாலும் மின்வெட்டு அதிக அளவுல இருக்குன்னா, இப்ப தொடர்ந்து வந்து இப்ப மின்வெட்டு தொடர்ந்து அதிக அளவுல மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. எப்படி பாருங்க.
திமுக வந்தாலே மின்வெட்டு வந்துடும் எல்லாருக்கும் தெரியும். அவங்க திமுக வந்தாலே திமுகவின் அராஜகம் பட்டி தொட்டி எல்லாம் பரவிடும்னு தெரியும். ஏற்கனவே அவங்க ஆட்சி மின்வெட்டு காரணத்தாலேயே, மின் வெட்டுனாலேயே ஆட்சி பறிபோனதெல்லாம் அவங்க அப்பா காலத்து ஆட்சியில இருந்தாலும் இவங்க திருந்தவே மாட்டாங்க. எந்த முன்னேற்பாடு நடவடிக்கையும் இல்லாம இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது பழனிசாமிங்கிற தீய சக்திக்கு எதிராக மக்கள் வாக்களித்த காரணத்தினால பேய்க்கு பதிலாக பிசாசை கொண்டு வந்த கதையா இந்த ஆட்சி நடக்குதுன்னு மக்கள் தமிழ்நாடு முழுவதும் வருத்தப்படுகிறார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு தக்க படி பதிலடி கொடுக்கணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும். அவர்கள் மக்களை ஏமாற்றி வெற்றி பெற்று விடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். உறுதியாக இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்களை திமுகவை நாங்கள் வீழ்த்துவோம்.
ஸ்டாம்ப் டியூட்டி அதிகமாயிடுச்சு.
அதாங்க ஸ்டாம்ப் டியூட்டி நேற்று அதானே பண்ணியிருக்காங்க.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.